தென்னிந்திய cinema உலகில் மிக பிரபலமான நடிகையாக இருந்தவர் Shobha. இவர் கேரளாவில் பிறந்தவர். இவருடைய உண்மையான பெயர் லக்ஷ்மி மகாலட்சுமி. இவர் தட்டுங்கள் திறக்கப்படும் படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடித்து cinema உலகிற்கு அறிமுகமாகி இருந்தார். அதனைத் தொடர்ந்து இவர் சில படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடித்திருக்கின்றார். அதற்கு பிறகு இவர் உத்ராத ராத்திரி என்ற மலையாள திரைப்படத்தின் மூலம் கதாநாயகியானார். பின்னர் அச்சாணி, நிழல் நிஜமாகிறது, ஒரு வீடு ஒரு உலகம் போன்ற பல படங்களின் மூலம் மக்கள் மத்தியில் தனக்கென ஒரு இடத்தை பிடித்திருந்தார். அது மட்டுமின்றி இயக்குனர் மகேந்திரனின் முள்ளும் மலரும் படம் ஷோபாவுக்கு திரையுலகில் மிகப்பெரிய அடையாளத்தை ஏற்படுத்தியிருந்தது. அதிலும் இவர் நடித்த அழியாத கோலங்கள், மூடுபனி உள்ளிட்ட படங்கள் எல்லாம் யாராலும் மறக்க முடியாதவை. மேலும் Shobha நடிப்பின் கதாபாத்திரமாகவே வாழ்ந்திருப்பார். இவருடைய ரசிகர்கள் இவரை தங்கள் வீட்டு பெண்ணாக பாவித்திருந்தார்கள். இயக்குனர் துரை இயக்கத்தில் 1979ஆம் ஆண்டு வெளியான பசி படத்திற்காக இவர் தேசிய விருதையும் பெற்றிருந்தார். மேலும் இவர் நடிப்பில் வெளிவந்த பாடல்கள் எல்லாமே ரசிகர்களின் மனதை கவர்ந்திருக்கிறது. அதிலும் ஷோபாவின் முகபாவனைகள் அந்த பாடலுக்கு கூடுதல் அழகை தரும் என்றும் சொல்லலாம். ஒரு முனையிலிருந்து மறுமுனைக்கு பிரகாசமாக செல்லும் எரி நட்சத்திரம் என்று ஷோபாவை பலரும் குறிப்பிடுவார்கள். தன்னுடைய 17 வருட உலக வாழ்க்கையில் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு பல சாதனைகளை Shobha செய்திருக்கின்றார். தமிழின் மிகச்சிறந்த இயக்குநரான பாலு மகேந்திரா அவர்கள் ஷோபாவின் ஒவ்வொரு அசைவையும் அழகான நடிப்பையும் அழகாக காண்பித்திருந்தார். இவர்கள் இருவருடைய உறவு திருமணம் வரை நின்றது. தமிழ் திரை உலகமே வியந்து பார்த்த நடிகை Shobha இன்னும் பல விருதுகளையும் பாராட்டுகளையும் பெறுவார் என்று எதிர்பார்த்து இருந்தார்கள். ஆனால் 1980ஆம் ஆண்டு Shobha தற்கொலை செய்து கொண்டது பலருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. அப்போது அவருக்கு வெறும் 18 தான் வயது. இவருடைய தற்கொலைதான் புரியாத புதிராகவே இருக்கிறது. இவருடைய மரணம் ரசிகர்கள் மத்தியிலும் திரையுலகின் மத்தியிலும் பேரிழப்பாக இருந்தது. குறைந்த வயதில் யாராலும் செய்ய முடியாத சாதனைகளை Shobha செய்திருக்கின்றார். மேலும் ஷோபாவின் நேசத்தையும் பிரிவையும் தாங்க முடியாமல் தான் தனது மூன்றாம் பிறை படத்தில் பாலு மகேந்திரா குறிப்பிட்டிருப்பார். 18 வயதிலேயே 17 படங்கள் நடித்து சாதனை செய்திருந்தவர் Shobha. மேலும் 1983ஆம் ஆண்டு மலையாள இயக்குனர் KGR இயக்கத்தில் வெளியான லேகாயுதே மரணம் ஒரு பிளாஷ்பேக் படம். அது நடிகை ஷோபாவின் வாழ்க்கையையும் அவருடைய தற்கொலை மரணத்தையும் தழுவி எடுக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. தேசிய விருது, மாநில விருது, ஊர்வசி விருது என தன்னுடைய 18 வயதிலேயே தென்னிந்திய cinema உலகை கலக்கிய நடிகை ஷோபாவை யாராலும் மறக்க முடியாது.